எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவே, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷூட் பண்றதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி, இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தோட இறுதியில நார்த் இந்தியால ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வைரல் ஆக ஆரம்பிச்சது. அது என்னன்னா, ஒரு லேடி, ஒரு பொண்ணு கடையோட ரிசப்ஷன் ஏரியால சேர்ல கேஷுவலா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒருத்தர் அந்த பொண்ணு கிட்ட வந்து பேச்சு கொடுக்கறாரு. அந்த பொண்ணு அவரை பெருசா கண்டுக்கல. அவர் அந்த இடத்துல இருந்து போக சொல்ற மாதிரி சில செய்கைகள் காட்டுறாங்க. அவரும் அதற்கு ஏதோ பதில் பேசுறாரு, இவங்களும் அதுக்கு ஏதோ சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்ற விஷயம்லாம் சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆகல. வெறும் வீடியோ ஃபுட்டேஜ் மட்டும் தான் இருக்கு, ஆடியோ இல்ல. இவங்க ரெண்டு பேரும் சில வினாடிகள் தான் பேசிட்டு இருப்பாங்க. திடீர்னு அவர் என்ன பண்றாரு, அவரோட பாக்கெட்ல இருந்து துப்பாக்கி எடுத்து அந்த பொண்ணோட தலையிலேயே சுடுறாரு. க்ளோஸ் ரேஞ்சுங்க, 2 அடி டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். 2-3 வாட்டி சுடுறாரு. சுட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிடுறாரு. இந்த வீடியோ நார்த் இந்தியன் சோசியல் மீடியால, முக்கியமா ட்விட்டர் வலைதளத்துல, இப்ப எக்ஸ் மாத்திட்டாங்களா, எக்ஸ் வலைதளத்துல பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு, பயங்கரமா ரீட்வீட் பண்ணப்பட்டது. இந்த வீடியோ பார்த்த பல முக்கியமான செலிபிரிட்டிஸ் கொந்தளிச்சாங்க. பொலிட்டீஷியன்ஸ் இந்த பொண்ணுக்காக பேசினாங்க. போலீஸே இந்த கேஸ்ல சீக்கிரமா ஆக்ஷன் எடுக்க சொல்லி இன்சிஸ்ட் பண்ணாங்க. மக்களும் இந்த பொண்ணுக்காக கொந்தளிச்சாங்க. அப்படி யாரா இந்த பொண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இவங்க நார்த் இந்தியால ஃபேமஸான ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர். அவங்கள பட்ட பகல்ல காலையில 11 மணிக்கு அவங்களோட கடையிலேயே வச்சு சுட்டு கொல்றாங்க. அவங்கள சுட்டு கொல்ற லைவ் வீடியோ இன்டர்நெட்ல லீக் ஆகுது. அனாமிகா பிஷ்னாய் இவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஃபேமஸான இன்ஃபுளுசர். கிட்டத்தட்ட 1051 போஸ்ட் இன்ஸ்டாகிராம்ல மட்டும் போட்டிருக்காங்க. இதை தவிர யூடியூப் வலைதளத்திலையும் இவங்க இயங்கிட்டு வராங்க. இவங்க எந்த மாதிரியான போஸ்ட், ரீல்ஸ் எல்லாம் போடுவாங்கன்னா, டான்ஸ், டிராவல், லைஃப் ஸ்டைலு, அவங்க வீட்டுல தினமும் நடக்கிற விஷயங்கள், சில சமயம் லைவ் vlogs, இது எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணுவாங்க. இதற்கு நடுவுல அவங்களோட லைவ் vlogsல, ரீல்ஸ்ல அவங்களோட பசங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அனாமிகாக்கு 33 வயசாகுது. இவங்களுக்கு திருமணமாகி 13 வருஷம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு 2 ஆண் குழந்தைங்களும் இருக்காங்க. முதல் பையனுக்கு 12 வயசு, ரெண்டாவது பையனுக்கு 9 வயசு. இவங்களோட ரீல்ஸ்லயே ரொம்ப ஃபேமஸ் ஆனது ராஜஸ்தானி அண்ட் ஹரியான்வி சாங்ஸுக்கு இவங்க ஆடி வீடியோஸ் போடுவாங்களாம். அதுக்கு இவங்க பயங்கர ஃபேமஸ். ராஜஸ்தானினா ராஜஸ்தானி மொழி பாடல்கள். அப்ப ஹரியான்வினா என்னப்பான்னு கேட்டீங்கன்னா, ஹரியான்வியும் ஒரு மொழி தான், ஹரியானா மக்கள் பயன்படுத்துற மொழி. இந்த மொழி பாடல்களுக்கும் இவங்க டான்ஸ் ஆடி போடுவாங்களாம். இந்த 2 மொழி பாடல்களுக்கு இவங்க போடுற ரீல்ஸ் பயங்கர ஹிட். இன்ஸ்டாகிராம் ஐடியில மட்டும் இவங்களுக்கு 1 லட்சம் மேல ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அண்ணா ஏற்கனவே சொன்னல, இவங்களை சுட்ட பிறகு இவங்களோட ஃபாலோவர்ஸ் மிக வேகமா அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. வெறும் 4 நாள்ல 27,000 ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்காங்க. இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணும் போது இன்னைக்கு அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல 1,44,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலா சினிமா நடிகர்கள் இந்த மாதிரி பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்டர்வியூ கொடுத்தும் பார்த்திருப்பீங்க. அதாவது நீங்க திரையில பாக்குறது எல்லாமே நிஜம் கிடையாது. அந்த திரைக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு, வேற ஒரு வாழ்க்கை இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் வேற ஒரு முகம் இருக்கு, வேற ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு. அதுல சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி எல்லாமே கலந்துருக்கும். அது திரைத்துறையினருக்கு மட்டும் இல்ல, என்ன பொறுத்த வரைக்கும் எல்லா இன்ஃபுளுசர்ஸ்க்குமே அது பொருந்தும். உங்க முன்னாடி வீடியோல காட்டுறது மட்டும் அவங்களோட உண்மையான வாழ்க்கை கிடையாது. அவங்க வாழ்க்கையிலயும் உங்ககிட்ட காட்டாத நிறைய பக்கங்கள் இருக்கும். அந்த பக்கங்களை நேரம் வரும்போது உங்ககிட்ட சொல்லான்னு சில பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் அந்த பக்கங்கள் உங்களுக்கு தெரியவே கூடாதுன்னு மறைச்சு வைப்பாங்க. சில பேர் பர்சனல் லைஃப் வேற, ப்ரொஃபஷனல் லைஃப் வேறன்னு பார்ப்பாங்க. யூடியூபையே சோசியல் மீடியாவையே ஒரு ப்ரொஃபஷனல் ஒர்க்கா பார்ப்பாங்க. அவங்களோட பர்சனல் லைஃப் பெருசா யூடியூப்லயோ இல்ல இன்ஸ்டாகிராம்லயோ ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி தான் அனாமிகாக்கும் சில பக்கங்கள் இருந்திருக்கு. முக்கியமா ரொம்ப துயரமான பக்கங்கள். என்னதான் அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைல் வீடியோஸை இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணியிருந்தாலும், அவங்களோட வாழ்க்கையை அவங்களோட ஃபேன்ஸுக்கு காட்டியிருந்தாலும், ஃபாலோவர்ஸ்க்கு காட்டியிருந்தாலும், அவங்களோட ஃபாலோவர்ஸ்க்கும் தெரியாத ஒரு பக்கம் அனாமிகாக்கு இருந்திருக்கு. அது என்னன்னா, அனாமிகா ராஜஸ்தான்ல இருக்க ஒரு சின்ன வறண்ட கிராமத்துல பிறக்குறாங்க. அந்த கிராமத்தோட பேரு காரா. இந்த கிராமம் பலோடி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அனாமிகாக்கு அப்ராக்சிமேட்டா 20 வயசு இருக்கும் போது அவங்களுக்கு திருமணம் நடக்குது. அவங்களோட கணவரோட பேரு மஹிராம் பிஷ்னாய். ராஜஸ்தான்ல பிகனீர் டிஸ்ட்ரிக்ட்ல நாகரசார் என்ற கிராமத்துல இருக்கு. இவர் பிகனீர்ல ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்திட்டு வராரு. இவரோட ஊர்ல இருந்து அனாமிகாவோட ஊருக்கு அப்ராக்சிமேட்டா 72 கிலோமீட்டர் தூரம். இவங்களோட திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு 2 குழந்தைங்க பிறக்கிறாங்க. ரெண்டுமே ஆண் குழந்தைங்க தான். இந்த சூழல்ல இவங்களோட திருமண வாழ்க்கை அப்ராக்சிமேட்டா 5 வருஷத்துக்கு முன்னாடி கசந்து போகுது. அதற்கான காரணம் என்னவா கூறப்படுதுன்னா, அனாமிகா கிட்ட டௌரி கேட்டு, ப்ராப்பர்ட்டிஸ் கேட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்காங்க, ஹராஸ்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இதனால அனாமிகா என்ன பண்றாங்கன்னா, மஹிராம் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துடுறாங்க. அவங்களோட 2 ஆண் குழந்தைங்களையும் கூடவே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அண்ட் அவர் மேல ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. இதை தவிர 2 சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அனாமிகாக்கு அப்ப எதுவும் தெரியாது. அதனால அந்த 2 சின்ன குழந்தைங்களோட வாழ்வாதாரத்துக்காக மெயின்டெனன்ஸா கொஞ்சம் பணமும் கேட்டு கேஸ் போடுறாங்க. இந்த சூழல் இப்படி போயிட்டு இருக்க அனாமிகாவோட அப்பா என்ன பண்றாரு, அனாமிகாக்கு கொஞ்சம் உதவுறாரு. அனாமிகாவோட அப்பா பேரு தேஜாராம். தேஜாராமோட உதவியோட பலோடி டிஸ்ட்ரிக்ட்ல சிட்டி பாயிண்ட்ல வேதஸ் கார்டன் பக்கத்துல ஒரு காஸ்மெட்டிக் அண்ட் லேடிஸ் வேர் ஷாப்பை ஓபன் பண்றாங்க அனாமிகா. அண்ட் சைமல்டேனியஸா நாகூர் ஏரியால ஒரு வீடு வாடகை எடுத்து அவங்க பசங்களோட தங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழல்ல அனாமிகாவோட சேல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க ஆரம்பிக்குது. சைமல்டேனியஸா அனாமிகா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸும் போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரீல்ஸ்க்கான வரவேற்பும் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. சோ இப்ப அனாமிகா அவங்களோட ஹஸ்பண்ட் இல்லாம, அவங்களோட கணவனோட துணை இல்லாம இண்டிபெண்டா மாற ஆரம்பிச்சாங்க, ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சாங்க, லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா சக்சஸ்ஃபுல்லா மாற ஆரம்பிச்சாங்க. இதற்கு நடுவுல இது பிடிக்காத அனாமிகாவோட கணவன் நிறைய வாட்டி அனாமிகா கிட்ட ரீல்ஸ் போடுறத நிறுத்த சொல்றாரு. அவங்கள மிரட்டவும் ஆரம்பிக்கிறாரு. ஆனா மஹிராம் எவ்வளவு சொல்லியும் அனாமிகா கேட்கிற மாதிரி தெரியல. அதனால மஹிராம் என்ன பண்றாரு, அவரோட ஊர்ல இருந்து காஜுவாலா அப்படின்ற ஒரு ஊருக்கு கிளம்பி போறாரு. இந்த இடமும் பிகனேர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கு. ஆனா இந்த இடம் இந்தியா பாகிஸ்தான் பார்டர் பக்கத்துல இருக்கு. இந்த இடத்துல இருந்து அப்ராக்சிமேட்டா ஒரு 22 கிலோமீட்டர் போனீங்கன்னா போதும், இந்தியா பாகிஸ்தான் பார்டர் வந்துடும். இந்த பகுதியில ஒரு இளைஞன் கிட்ட இருந்து 50,000 ரூபாய் கொடுத்து துப்பாக்கியும் அதற்கான கேட்ரிஜஸையும் வாங்கிக்கிறாரு மஹிராம். அதற்கு பிறகு பிப்ரவரி 25ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நேரா அனாமிகாவோட வீட்டுக்கு போறாரு. அங்க அனாமிகா இல்ல, அனாமிகாவோட ரெண்டு பசங்க தான் இருக்காங்க. அவங்க பசங்க கிட்ட மஹிராம் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு ஒண்ணு உங்க அம்மா உயிரோட இருப்பா, இல்ல நான் உயிரோட இருப்பேன் அப்படின்னு வீரவசனம் பேசிட்டு கோபமா அந்த இடத்த விட்டு போறாரு. அதற்கு பிறகு அவர் நேரா அனாமிகாவோட கடைக்கு போயிருக்காரு. அனாமிகாவோட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காரு. அதற்கு பிறகு 2 அடி தூரம் தான் இருக்கும்னு சொல்றாங்க. க்ளோஸ் ரேஞ்சில இருந்து அனாமிகாவை சுடுறாரு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லயே அனாமிகாவோட கழுத்துல இருந்து ரத்தம் கொட்டுறது கிளியரா தெரியுது. அனாமிகாவை சுட்டு முடிச்ச உடனே நம்ம வீராதி வீரர் இமீடியட்டா அந்த இடத்தை விட்டு ஓடிடுறாரு. இந்த சம்பவத்தை பார்த்த சுத்தி இருந்தவங்களாம் இமீடியட்டா அனாமிகாவை தூக்கிட்டு பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. சைமல்டேனியஸா அனாமிகாவோட அப்பாக்கும் தகவல் தராங்க. அனாமிகா ஆக்சுவலா மஹிராம் சுட்ட உடனே அந்த ஸ்பாட்லயே அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க. அவங்க இருந்த சேர்லயே அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. அனாமிகாவை சுத்தி இருந்த கடையில வேலை செய்யறவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன பிறகுதான் தெரியுது அனாமிகா ஆல்ரெடி இறந்துட்டாங்கன்னு. இந்த வழக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸ் வலைதளத்துல பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. நிறைய பொலிட்டீஷியன் செலிபிரிட்டிஸ்லாம் இந்த வழக்கை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. போலீஸும் இமீடியட்டா அனாமிகாவோட பாடியை ரெக்கவர் பண்ணி போஸ்ட்மார்ட்டத்துக்கும் அனுப்பிச்சாங்க. சைமல்டேனியஸா மஹிராமியும் பிடிச்சாங்க. இதற்கு நடுவுல இன்னொரு பஞ்சாயத்து என்ன நடந்திருக்குன்னா, அனாமிகாவோட போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு பாடி வெளியே வரும்போது அனாமிகாவோட பெற்றோர்கள் அனாமிகாவோட பாடியை வாங்க மறுத்திருக்காங்க. அங்கே இருந்து போராட்டம் செஞ்சிருக்காங்க. இங்க அனாமிகாவோட பெற்றோர்கள் என்ன கோரிக்கை விடுத்திருக்காங்கன்னா, இவன் பாட்டி என் பொண்ணை கொன்னுட்டு ஜெயில போய் உக்காந்துட்டான், என்னோட 2 பேர குழந்தைங்களையும் யார் பாத்துப்பா, அவங்களோட எதிர்காலம் என்ன ஆகும், அதனால ஒழுங்கா மஹிராம் பேர்ல இருக்க பாதி சொத்துக்களை என் 2 பேர பசங்க மேலையும் எழுதுங்கன்னு சொல்லி போராடி இருக்காங்க. எங்களுக்கு இதற்கான தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்க பாடியை வாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு போலீஸ் வந்து சமாதானம் பேசிதான் அனாமிகாவோட உடலையே இறுதி மரியாதைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த வழக்குல யார் கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, இந்த 2 பசங்க பயங்கரமா கஷ்டப்பட போறாங்க. அம்மா இறந்துட்டாங்க, அப்பா ஜெயிலுக்கு போக போறாரு. அது மட்டும் இல்ல, இந்த வழக்கு எதை பத்தி பேசுதுன்னா, ஒரு பொண்ணோட வெற்றியை இன்னும் நம்மால ஏத்துக்க முடியல, அவளை கொன்றணும்ன்ற அளவுக்கு யோசிக்கிறோம். இத்தனைக்கும் அவங்க ஒன்னும் பெரிய ஆள்லாம் இல்ல, ஒரு 1 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க, ஊர்ல ஒரு கடை வச்சிருக்காங்க, அதையே இவனுங்களால பொறுக்க முடியல. அதுவும் அந்த பொண்ணை கொன்னாதான் இவனுங்க ஆத்திரம் அடங்குமா. யோசிச்சு பாருங்களேன், இவனுங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவனுங்கன்னு. 50,000 ரூபாய் செலவு பண்ணி பாகிஸ்தான் பார்டர் கிட்ட வரைக்கும் போய் பேர் தெரியாதவங்க கிட்ட துப்பாக்கி வாங்கி கொலை பண்றானுங்க. அந்த அளவுக்கு மனசுல வஞ்சம் வன்மம். ஏண்டா அந்த பொண்ணால ஜெயிக்க முடியுதுன்னா நீ உன் தொழில ஜெயு, அதானே நீ எங்க ஜெயிக்க போற, நீயே டௌரி காசு கேட்டு தானே அந்த பொண்ணை துரத்தி விட்டுருக்க அப்படின்னு நான் பேசல, நார்த் இந்தியா சோசியல் மீடியா ஃபுல்லா பேசிட்டு இருக்கு. உண்மையிலேயே அனாமிகாவோட ஃபாலோவர்ஸ்லாம் சோசியல் மீடியால தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வழக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.